ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்று நீங்கள் அதிக சிரத்தையுடன் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடம்பர செலவுகளால் இன்று அல்லல் படுவீர்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இன்று உங்களுக்கு உண்டாகும். ஆனந்தம் அடைவீர்கள். மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், இன்ஜினியர்கள் தொழிலில் அதிக வருமானமும் உயர்ந்த மரியாதையும் இன்று கிடைக்கும். இன்று உங்களுக்கு பணவரவு கணிசமாக இருக்கும். நீங்கள் செல்லும் இடத்திற்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்தி